வாழை ஆடுறத பாரு. என்ன என்னன்னு கேட்குற? ஆ என்ன என்ன என்ன? ஆ ஹரி வரான் பாரு. அரே ஏன்பா என்னப்பா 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 சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறியாப்பா? ம் ஏண்டா சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறியாடா? ம் என்ன அம்மு? ஏ அம்மா என்னப்பா ஏன்பா என்னடி என்னடி ஏன்டி ஏன்டா சும்மா இரு. ஏன் அம்மா சும்மாவே இருக்கவா மாட்டாமா இவன்? என்னம்மா என்னம்மா என்ன பேசுகிற நீ? என்ன பேசுகிற? என்ன பேசுகிற நீ? ஆ என்னம்மா பேசுகிற? வாலு வாலு வாலு. என்னப்பா ஏன்பா என்னடி ஏன்டி சும்மா இருக்கியா? என்ன சும்மா இருக்கியா? அவனை தடவவே விடவே மாட்டாங்க கழுதை. அம்மா வா வா இங்கே வா, இந்த பக்கம் போகலாம். இங்கே வாம்மா, நயன்தாரா இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம், வா இந்த பக்கம் போகலாம். குடிய வா வா வா, இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் போகலாம். சும்மா இரு, வா அப்படியே. இந்த பையன் குச்சி எடுத்தாதான் சரிப்படுவான். ஏம்மா ஏம்மா காலை பிடிச்சிக்கிற. குச்சி எங்க? குச்சி எடுறா, குச்சி எடுறா. என்னை உத கொடுக்க ஒரு குச்சி எடுறா. ஏய் ஏய் ஏம்மா ஏ என்னம்மா எதுக்கு எதுக்கு? நரிப்பா நரிப்பா. ஆமா என்ன என்ன உனக்கு, என்ன உனக்கு? பொக்கச்சி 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 பொக்கச்சி. நரி இன்னுமா சொரிஞ்ச முடியல? ஏன் நரி? வா இங்கே வா, அம்மாட்ட வா. குட் பாய் நரி. யான் நரி குட்டி, என் செல்ல நரி குட்டி, என் பட்டு நரி குட்டி, என் சின்ன நரி குட்டி. ஏன்பா சாப்பிடவே மாட்டேங்கிற? சாப்பிடவே மாட்டேங்கிறியடா. விளையாடு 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 விளையாடு. போயிட்டு வந்துட்டியா? சுச்சு போயிட்டியா? சுச்சு போயிட்டியாம்மா? விளையாடு விளையாடு விளையாடு. நீ அங்கே போய் விளையாடு. சும்மா கடிச்சிட்டே இருக்க, அவனை போட்டு படுத்து. ஆ சரி வா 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 நரி இங்கே வா. நரி வா, நரி இங்கே வா வா வா. தங்கக்குட்டி விளையாடு விளையாடு. யா கொண்டா, அம்மாகிட்ட கொண்டா, அம்மாகிட்ட கொண்டா கொண்டா. கொடுத்தா தானே தூக்கி போடுவேன். அது வேலையை முடிச்சுட்டு கரெக்டாக போயிடும். செல்லக்குட்டி மோய் இங்கே வா, இந்த பக்கம் வா, அம்மாகிட்ட வா, அம்மாகிட்ட வாம்மா, இங்கே வா, அம்மாகிட்ட வா வா வாம்மா. சுச்சு போயிட்டு வந்துட்டியா? இந்த பக்கம் போகலாம் வா, இந்த பக்கம் அம்மா இந்த பக்கம் போகிறேன் பாரு. ஓடியா வா, ஓடியா, அம்மா இந்த பக்கம் போகிறேன் வா. வரல வரலையா?